ஹாய் விவோஸ், இன்னைக்கு ஜன்னலை ஓப்பன் பண்ணதுமே சரியான மழை. நேற்று நைட்லேருந்து கொட்டி தீத்திட்டு இருக்கு. கூடவே இந்த டித்வா புயலுமா. சரி, புயல்ல ரொம்ப சேஃபா இருங்க. எந்த புயல் வந்தாலும் நம்ம சட்னி வைக்காம இருக்க முடியுமா? 7 டேஸ் 7 சட்னி சீரீஸ்ல இன்னைக்கு நீங்க பார்க்க போறது ஃபோர்த் டேக்கான சட்னி. அதுக்கு ரெண்டு குட்டி பல்லாரியை ஸ்லைஸ் பண்ணி எடுத்திருக்கேன். நாலு பச்சை மிளகா, நாலு பல்லு பூண்டு பல்லு, கொத்தமல்லி தழை, ரெண்டு கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலை. முதல்ல வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய், கொத்தமல்லியை பேன்ல கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி உப்பு போட்டு நல்லா வதக்கி எடுங்க. நல்லா வதங்கினதும் இறக்க போற சமயத்துல ரெண்டு கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலை வச்சிருக்கோம்ல, அதையும் போட்டு நல்லா ரெண்டு பக்கமும் பரட்டி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. சில பேர் அடம் பிடிப்பாங்க, நான் நல்லா காரமாக தான் சாப்பிடுவேன். அப்ப என்ன பண்ணுங்கன்னா ஒரு 15 மிளகாவை அள்ளி போட்டு வதக்கி எடுத்து, ஆனா அரைக்கும் போது நிறைய தண்ணி ஊற்றி அரைக்கணும். இது ரோட்டு கடை தண்ணி சட்னி ஸ்டைல்ல இருக்கும். நான் இன்னைக்கு பண்ண போறது பொங்கலுக்கு. ஸோ அதனால கொஞ்சம் கெட்டியா அரைச்சிக்கிட்டேன். இதுவே இட்லிக்கா இருந்தா 15 மிளகா தண்ணி ஊற்றி அரைச்சி சுட சுட சர்வ் பண்ணிட வேண்டியதான். ஸோ இந்த சட்னியை மறக்காம ட்ரை பண்ணுங்க. தாளிக்கிறதுக்கு எப்போதும் போல கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா போட்டு தாளிச்சிட வேண்டியதுதான். சூப்பரான சட்னி, மறக்காம ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நாளைக்கு வேற ஒரு சூப்பரான ரெசிபி கூட மீட் பண்றேன். அதுக்கு smile and serve for Sengai Samayal. Do subscribe and do it now.